தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய திருச்சி அலுவலகத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் தான் இந்த இருக்கு பாருங்கள் மலைக்கோட்டை. ஸோ எல்லாருக்கும் கார்த்திகை தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ நம்மளுடைய ஆஃபீஸ்லேயும் நம்ம இன்றைக்கி வந்து தீபத்திருநாள் கொண்டாடுறோம். அனைத்து நண்பர்களுக்கும் தீபத்திருநாள் வாழ்த்துக்கள். ஸோ அதனால் எல்லாருமே சௌக்கியமாக சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு நல்லபடியாக தீபத்தை வழிபாடுகளாக தீப ரூபத்தில் பண்ணுங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ இந்த தீப திருநாளில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் விரதத்தோடு இருந்து அதை திருவண்ணாமலையாரையோ ஈசனையோ நீங்கள் வழிபட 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 நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. எனது அன்பார்ந்த நேயர்களே, இப்போ தான் நம்ம திருச்சி ஆஃபீஸில் நம்ம தீப திருநாளை வழிபட்டுட்டு இப்போ வந்து நேராக எங்கள் வீட்டுக்கு போய், இதுதான் நம்மளோட திருச்சி ஆஃபீஸ், சரிங்களா? இதெல்லாம் வந்தவங்களுக்கு தெரியும், வராதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த எண்ட்லேருந்து கடைசி வரைக்கும் நம்மளுடைய ஆஃபீஸ் தான். ஸோ நம்ம இதை லைவில் இருக்கக்கூடிய அத்துணை உள்ளங்களுக்கும் வந்து தீபத்திருநாள் வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஸோ இவர் தான் சாம்பமூர்த்தி சார், உங்களுக்கு எல்லாத்துக்கும் பானலிங்கம் அனுப்பக்கூடிய நம்பர். இதுதான் நம்ம ஆஃபீஸ். ஸோ இவங்க இங்கே தான் நம்மளுடைய மகாதேவர் குடியிருக்காரு. நம்மளுடைய அலுவலகத்தையும் நம்மளுடைய ஆஃபீஸ்லேயும் நம்மளுடைய சின்ன பூஜை ரூம் நம்மளுடைய ஆஃபீஸில் இன்றைக்கி வந்து நம்மளும் வந்து தீபத்திருநாள் வந்து சிறப்பாக வந்து நமக்கு தெரிஞ்ச முறையில் நம்ம வந்து கொண்டாடி இருக்கோம். திருப்பியும் சொல்கிறேன், நம்மளுடைய நம்ம வரைகிறது. ஸோ இதுவும் நம்ம வரைஞ்சது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய குபேரலட்சுமியும் நம்ம வரைஞ்சது தான். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வரைஞ்ச திருச்செந்தூர் முருகனோட திருவுருவப்படம் தாஞ்சூர் பெயிண்டிங்கும் நம்மளோட தான். இதுவும் நம்ம வரைஞ்சது தான். ஸோ அன்பார்ந்த நேயர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து பஞ்சாங்க கேலண்டர் வந்துருச்சு. 2025க்கான பஞ்சாங்க கேலண்டர் வந்துருச்சு அன்பர்களே. ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவையோ 8110833000, 8110933000. திருப்பி சொல்கிறேன், 8110833000, 8110933000. அது கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன் அனுமதி பெற்று இலவசமாக நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணமும் பேக்கிங் மற்றும் போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே, சரிங்களா? அதனால் உங்களுக்கு பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்படக்கூடிய அன்பர்கள், நம்மளோட ரெகுலர் ஃபாலோயர்ஸ் 2010லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய, ஏன்னா 2010லேருந்து தான் நம்ம அந்த பஞ்சாங்க கேலண்டரே போட ஆரம்பித்தோம். ஸோ 2010லேருந்து என்கிட்ட ரெகுலராக வாங்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். பஞ்சாங்க கேலண்டர் தேவைப்படுறவங்க 2025 நம்மளுடைய ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பாருங்கள், இந்த டிசம்பர்லேயே பாருங்களேன், எல்லா டீட்டெயிலுமே கிளியராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாள் எப்படி இருக்கும், ஸோ இந்த நாளில் என்னென்ன வழிபாடு பண்ணணும், இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பண்ணணும், ஸோ கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, இன்றைக்கி தேதியை எடுத்துக்கோங்க, 13ஆம் தேதியை ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பிரதோஷம், திருக்கார்த்திகை, திருவண்ணாமலை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நாள்லேயே என்னென்ன ஸ்பெஷலைஸ்டு விஷயங்கள் இருக்குன்றது இருக்கும். இப்போ நாளைக்கு என்னென்ன வழிபாடு பண்ணணும்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி, சரிங்களா? இது வந்து ஓப்பனாக சொல்லணும்னா நம்மள்கிட்ட மட்டும்தான் இவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் என்னென்ன வழிபாடு செய்யணும், ஒவ்வொரு நாளில் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப டீட்டெயிலாக இந்த பாருங்கள். இதில் வந்து பாருங்கள், பஞ்சாங்க டீட்டெயில்ஸ் இருக்கும். அதே மாதிரி வந்து ஹோரைகள் இருக்கும், நல்ல நேரங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய பஞ்சாங்க கேலண்டரில் இருக்கும் நண்பர்களே. இலவசமாக நேரடியாக வந்து நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், நம்மளுடைய கேபின்லேருந்து பார்த்தா தெரிகிறாரா? அங்கே பாருங்கள், தாயுமான சுவாமியும் உச்சி பிள்ளையாரும் தெரிகிறார் பாருங்கள். இங்கேருந்து நம்ம என்னுடைய கேபின்லேருந்து, அடியனோட கேபின்லேருந்து பார்த்தோம்னா நேராக நமக்கு வந்து டெய்லி அருள் பாலிச்சுட்டே இருப்பார் நம்ம தாயுமான சுவாமியும் உச்சி பிள்ளையாரும். அதனால இதுதான் நம்மளுடைய அலுவலகத்துலேருந்து இப்போ நம்ம ஷூட் பண்ணி அனுப்புகிறோம். ஸோ இந்த பஞ்சாங்க கேலண்டர் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக முன்னனுமதி பெற்று திருச்சி, சென்னை ஆஃபீஸில் இலவசமாக நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 81108 இதிலே போட்டிருக்கேன் பாருங்கள், 8110833000, 8110933000. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து வெளியூர்லேயோ வெளிநாட்டிலேயோ இருந்தால் போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி தரவும் நம்மளால் முடியும் நண்பர்களே. அதனால் இதை நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொன்னேன். இன்றைக்கி தான் வந்தது நமக்கு செகண்ட் செட் ஆஃப் பஞ்சாங்க கேலண்டர் வந்தது. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மாதிரி எல்லாருமே வீட்டில் கார்த்திகை தீபம் வழிபாடுகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, நல்லபடியாக பண்ணுங்க நண்பர்களே. ஸோ அதை உங்களெல்லாம் எல்லாத்தையும் சந்தித்து பாத்திரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் பண்ணேன். ஸோ நான் திருப்பி நாளைக்கு லைவ் நமக்கு புதுயுகம் டிவியில் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு நாளான்னைக்கு நமக்கு ஆஸ் யூஷுவல் நமக்கு லைவ் ஞாயிற்றுக்கிழமை லைவ்லேயும் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கலாம், சரிங்களா? ஸோ யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ, லைவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ ஞாயிற்றுக்கிழமை லைவுக்கும் வாங்க. அதே மாதிரி நான் போன இதுலேயே சொன்ன மாதிரி யார் யாருக்கெல்லாம் நம்மளுடைய பூஜை நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜை சென்னை ஆஃபீஸில் செய்யக்கூடிய பூஜையை நீங்கள் அன்பாக வந்து பார்க்கணும்னு நினச்சா முன்னனுமதி பெற்றுக்கணும். ஸோ லிமிட்டாக தான் ஒரு 10 பேர் வரைக்கும் தான் இன்வைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒருவேளை இந்த நிகழ்ச்சி இப்போ பார்க்குறீங்க, இந்த லைவ் பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்களும் வந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து கலந்துக்கலாம் நண்பர்களே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பெயிண்டிங், சரிங்களா? ஹேண்ட் பெயிண்ட் பண்ணது. இது வந்து அனந்த பத்மநாப சுவாமி, திருவனந்தபுரம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இவங்க வந்து நவ வராகி, சரிங்களா? வாராகிலேயே 9 வகையான வாராகி உண்டு. அதில் இன்னொரு வாராகி தசமகா வாராகின்னு சொல்லுவோம். அந்த தசமகா வாராகியோட ஸ்வரூபமும் உண்டு. ஸோ இதுதான் நம்மளுடைய எளிமையான நம்ம திருச்சி ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பூஜை அறை, சரிங்களா? ஸோ அதான் அன்பர்களே, நான் உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் மறுபடியும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்களை எல்லாத்தையும் திருப்பியும் லைவ் செஷனில் நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு, காலை 10 மணிக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அதே மாதிரி குறிப்பாக நாளைக்கு நிகழ்ச்சி, லைக் நாளைக்கு லைவ் செஷனும், நாளைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே லைவ் செஷன் எடுத்துருவேன். ஐ மீன் நம்ம நாளைக்கு சென்னை ஆஃபீஸில் நடக்கக்கூடிய பூஜையவும் லைவில் எடுத்துருவேன் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக பார்த்து மகிழுங்கள், சரிங்களா? நாளைக்கு பூஜை என்ன நடக்குதுங்கிறதையும் பார்த்து சந்தோஷப்படுங்க. சரி, நேராக வரணும்னு நினைக்கிறவங்க வரலாம். அதுக்கு முன்னனுமதி பெற்றுட்டு நேராக வாங்க. அதுதான் விஷயம் அன்பர்களே, சரிங்களா? நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நாளை சந்திக்கலாம், லைவ் செஷனில் சந்திக்கலாம். நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் லைவ் எடுத்துருவேன், சரிங்களா? சாயங்காலம் 4 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் லைவ் செஷன் போயிட்டுருக்கும். ஸோ நாளைக்கு சாயங்காலம் உங்களை எல்லாத்தையும் திருப்பியும் லைவ் செஷனில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.